தினம் ஒரு மூலிகை வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய மூலிகை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தும்பை. தும்பையில் நிறைய வகை இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா வெண்தும்பை, கவிழ் தும்பை, அடுக்கு தும்பை, இது மாதிரி பேய் தும்பை, இது மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது வெண்தும்பை அப்படின்னு சொல்லக்கூடிய தும்பை. ஒரு பழமொழி நம்ம தாத்தாக்கள்லாம் சொல்லுவாங்க, மூக்கில் தும்பப்பூவை விட்டு ஆட்டிடுவேன் அப்படின்னு. அதாவது ஏதாவது ஒரு தப்பு செஞ்சாங்க அப்படின்னா தும்பப்பூவை பிழிஞ்சு மூக்கில் விட்டுருவாங்களாம். அப்போ வந்து ஒரு கர்ணகடூர தண்டனை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து மிரட்டுவாங்க, தும்பப்பூவை மூக்கில் விட்டுருவோம் அப்படின்னு. அப்போ அந்த அளவுக்கு காரத்தன்மை உள்ளது இந்த தும்பை. முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா அந்த சைனஸ் இது மாதிரியான பிரச்சனையில், நாள்பட்ட அந்த சளி தொந்தரவு இது மாதிரியான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்க, இந்த காசநோய் டிபி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த தும்பையில் வந்து ஒரு அற்புதமான மருந்து செய்யலாம். இந்த தும்பையில் வந்து தும்பை உப்பு அப்படின்னு ஒன்று எடுக்கலாம். இந்த தும்பை உப்பை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பக்குவம் பண்ணி அதை நெய் அல்லது தேனில் வந்து கொடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா காசநோய் சார்ந்த விஷயங்கள் வந்து நிச்சயமாக சரியாகும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா காது சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தும்பை சாறை வந்து 1-2 துளிகள் வந்து காதில் விடுவாங்க. காதில் விட்டாங்கன்னா காது சார்ந்த பிரச்சனைகள் தீரும். இது மாதிரி சளி சார்ந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட அத்தனை பேர்களுக்கும் வந்து ஒரு சிறப்பான ஒரு மருத்துவ முறை தான் பார்த்திங்கன்னா இந்த தும்பை. இந்த தும்பை இந்த விஷயத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்தி பலனடையுங்கள்.